அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து udhayasankar. இந்த வாரம் முத்துலிங்கம் அவர்களின் கதைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முத்துலிங்கம் கதைகளை வாசிக்கும் பொழுது ஒரு சர்வதேச எழுத்தாளர்களின் கதை தொகுப்பை வாசிக்கிற உணர்வு ஏற்படும். ஏனெனில் இந்த கதைகள் நிகழ்கிற பல்வேறு நிலப்பரப்புகளும் பருவநிலைகளும் பரிச்சயமற்ற கலாச்சார சூழல்களினூடே வெவ்வேறு விதமான மனிதர்கள் நிகழ்த்துகிற அவர்கள் அனுபவிக்கிற துயரங்களையும் துன்பங்களையும் ஒரு அங்கத உணர்வோடு சொல்லி இருக்கக்கூடிய கதை தொகுப்பு முத்துலிங்கத்தினுடைய கதை தொகுப்பு என்று சொல்லலாம். இந்த அனைத்து வெவ்வேறு பிரதேசங்களிலும் பண்பாட்டு சூழல்களிலும் நடந்தாலும் இந்த மொத்த மனிதர்களின் வினோதமான வாழ்வியல் சித்திரங்கள் அவலத்தையே காட்டுகின்றன. இந்த அவலத்தை முத்துலிங்கம் அவர்கள் விலகி நின்று அங்கத உணர்வோடு சொல்கிறார். அதனால்தான் இந்த கதைகளை வாசித்து முடிக்கும் பொழுது நம் மனதில் நெகிழ்வும் துயரமும் கண்ணீரும் பொங்கி வருகின்றன. இனி கதைக்கு போகலாம். ஐந்து கால் மனிதன் என்ற ஒரு கதை இப்போது உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். நான் உட்கார்ந்திருந்தேன். சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியே பல இருக்கைகள் இருந்தது. அதில் அந்த பொண்ணு வந்து பொத்துன்னு பக்கத்து சீட்டில் உட்கார்ந்தாங்க. சீருடை அணிஞ்சிருந்தாங்க. கையில் ஒரு பேப்பர் குவளையில் காப்பி வச்சுருந்தாங்க. செஞ்ச வேலையை பாதியில் நிறுத்திட்டு வந்திருக்காங்க. அவங்க ஒரு துப்புரவு பணிப்பெண் அப்படிங்கிறது பார்த்த உடனே தெரிஞ்சது. வயது 50க்கு மேலே இருக்கும். கருப்பு முடி, நீலக்கண்கள், வெண்மையான சருமம். கிழக்கு ஐரோப்பிய பெண்ணாக இருக்கலாம். ஒருவேளை ரஷ்ய பெண்ணாகவும் இருக்கலாம். காப்பியை சத்தம் எழுப்பாமல் உறிஞ்சி குடித்தபடி அப்படியே தூரமாக எங்கேயோ பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்குறாங்க. அந்த கண்களில் வெளிப்பட்ட துயரம் போல ஒன்றை நான் இதற்கு முன்னால் பார்த்ததே இல்லை. அதுவே அவரோட என்னை பேசுவதற்கு தூண்டியது. இன்றைக்கி வேலையை முடிச்சிட்டிங்களா என்று நான் கேட்டேன். இல்லை, இன்னும் பாதி வேலை இருக்குது, ஓய்வு எடுக்கிறேன் என்றார். அவருடைய அலங்காரம், பேச்சு, நடக்கும் தோரணை, ஆங்கில உச்சரிப்பு இவற்றை வச்சு பார்க்கும் பொழுது அவர் ரொம்ப நாளாக டொரண்டோவில் இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர முடிஞ்சது. துப்புரவு பணியில் அநேகமாக புதிதாக குடிவந்தவர்கள் அல்லது அகதி கோரிக்கையை வைத்தவர்கள்தான் வேலை செய்வது வழக்கம். நீண்ட காலம் வசிப்பவர்கள் உடனடியாக வேறு வேறு தொழிலுக்கு மாறிவிடுவார்கள். ஆனால் இந்த பொண்ணு துப்புரவு பணியில் ஈடுபட்டு இருந்தது எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. நீங்கள் கனடாவுக்கு எப்போ வந்தீங்க என்று கேட்டேன். அவர் கிரீஸ் நாட்டை சார்ந்தவர். அவருக்கு 13 வயது நடந்தபோது தனியாக கனடாவுக்கு வந்திருக்கிறார். அவருடைய அப்பா அவருக்கு ஹெலன் என்று பெயர் சூட்டினார். ஹோமருடைய இதிகாசத்தில் வரும் பேரழகி ஹெலன். பிறந்தபோது அவர் அத்தனை அழகாக இருந்தாராம். புராணத்தில் வரும் ஹெலனை பாரிஸ் என்ற வீரன் கடல் கடந்து தூக்கி கொண்டு போனான். ஹெலன் என்ற பெயரை கொண்ட இந்த பெண்ணும் ஏறக்குறைய அம்மாதிரி தான் கடத்தப்பட்டார். அவரே அவருடைய மீதி கதையை சொன்னார். எங்கள் குடும்பத்தில் நாங்கள் 7 பிள்ளைகள், நான் 6வது. எங்கள் அப்பாவுக்கு ஒரு கால் கிடையாது. அவர் எப்போதும் குதிரையில் உட்கார்ந்துருப்பார். படுக்கும் நேரத்தை தவிர மீதி நேரம் முழுக்க அப்பாவை குதிரையில் தான் பார்க்க முடியும். அவருக்கு வேலை என்னென்னா பிரபுக்களை வேட்டைக்கு அழைச்சிட்டு போகிறது தான். அவரும் நல்லா வேட்டையாடுவார், குறி தவறாமல் சுடுவார். எங்கே எந்த நேரம் எந்த இடத்துல என்ன பறவைகள் கிடைக்கும், என்ன மிருகங்கள் அகப்படும்னு அவருக்கு தெரியும். அதனால் அப்பாவை தேடி பிரபுக்கள் வருவாங்க. அதிக வேட்டை கிடைச்சா அப்பாவுக்கு அதிக பணம் கிடைக்கும். நான் பிறந்த பிறகு பிரபுக்கள் வேட்டையில் பெருசாக ஆர்வம் காட்டலை. படிப்படியாக அப்பாவினுடைய வருமானமும் குறைஞ்சிருச்சு. அப்பாவுக்கு வேறு வேலை தெரியாது. அவராகவே ஆள் சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போவார். அவரை எங்கள் கிராமத்தில் 5 கால் மனிதர்கள் என்றே சொல்லுவாங்க. எனக்கு 11-12 வயது நடந்தபோது நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சு. வீட்டில் நாங்கள் அடிக்கடி பட்டினி கிடக்க வேண்டியதாக இருந்தது. நான் படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரியாக இருந்தேன். தொடர்ந்து படிக்கணுங்கிற ஆசை இருந்துச்சு எனக்கு. கிரேக்க காவியங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பண்டைய கிரேக்க மொழியை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை என்னால் அடக்க முடியலை. பண்டைய கிரேக்கம் வேறு, நவீன கிரேக்கம் வேறு. எழுத்துகள் ஒன்றாக இருந்தாலும் உச்சரிப்பு வேறு, பொருளும் வேறு. பண்டைய இலக்கியங்களை என்னால் வாசிக்க முடியும், ஆனால் பொருள் விளங்காது. என் அம்மாவனுடைய தங்கை கனடாவில் வசதியாக இருந்தார். அவர் என்னை அழைச்சார். கனடாவில் என்ன வேண்டுமானாலும் படிக்கலாம் அப்படின்னு ஆசை காட்டினார். நான் மகிழ்ச்சியில் குதித்தேன். அந்த வறுமையிலும் எங்கள் அம்மாவுக்கு நான் புறப்படுறதுல சம்மதம் இல்லை. ஆனால் என் அப்பாவுக்கு பெருமை பிடிபடலை. நான் கனடாவுக்கு படிக்க போகிறேன் அப்படிங்கிறத 4 தடவை ஊர் முழுக்க குதிரையில் சுற்றிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தார். 1969ஆம் ஆண்டு டிசம்பர் மாத குளிரில் நான் மான்ட்ரியல் வந்து சேர்ந்தேன். என்னுடைய சின்னம்மாவுக்கு 2 பிள்ளைகள் தான். வந்த அன்னைக்கே அவங்க அறையில் தூங்க அனுமதித்தாங்க. அவங்க கட்டிலில் படுத்தாங்க, நான் தரையில் படுத்தேன். அடுத்த நாள் காலையில் எனக்கு உண்மை புரிஞ்சிருச்சு. நான் வேலைக்காரியாக தான் வந்திருக்கிறேன். கிரேக்க புராணத்தில் ஒரு கதை இருக்கும். திரோய அரசன் தன்னுடைய நகரத்தை சுற்றி பிரம்மாண்டமான சுவர் எழுப்புறதுக்காக திட்டம் போடுவான். அதுக்காக அதிவீரன் அப்பல்லோவையும் கடல் கடவுளான பொசிடோனையும் நியமிக்கிறான். சுவரை கட்டி முடித்த பிறகு அவங்களுக்கு தகுந்த பணம் கொடுக்கறதாக வாக்கு கொடுக்குறான். ஆனால் அவங்க சுவரை கட்டி முடித்த பிறகு அந்த சம்பளத்தை கொடுக்காம ஏமாத்திடுறான். கிரேக்க புராணம் சொல்லும் ஏமாத்துக்காரர்களில் இவனே அதிகம் சிறப்பு வாய்ந்த ஏமாற்றுக்காரன். என் சின்னம்மாவும் அப்படித்தான். சின்ன பெண்ணான என்னை திட்டமிட்டு ஏமாற்றினார். காலையில் அவர் வேலைக்கு போயிடுவார். நான் தான் 2 பிள்ளைகளையும் பார்க்கணும், சமைக்கணும், துவைக்கணும், தரையை கூட்டி சுத்தம் செய்யணும். பள்ளிக்கூடம் போகணும்னு நான் கேட்டபோது பனிக்காலம் முடியட்டும்னு சொன்னார். பனிக்காலம் முடிஞ்ச போது செப்டம்பரில் தான் பள்ளிக்கூடத்தில் புது ஆட்களை சேர்ப்பாங்கன்னாரு. இப்படியே புதுசு புதுசாக ஏதாவது சாக்குகளை சொல்லிக்கிட்டே இருந்தார். என்னை கடைசி வரை அவர் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பவே இல்லை.
நான் வீட்டுக்கு எழுதும் கடிதங்களை படிச்சுட்டு கிழிச்சு திரும்ப எழுத சொல்வார். அவரே என் கடிதத்தை தபால் உரையில் போட்டு அனுப்புவார். நான் கண்டது எல்லாம் காலை, மதியம், மாலை, இரவு, அவ்வளவுதான். என்னை வெளியே கூட்டிகிட்டு போனதே கிடையாது. எனக்கு பிரெஞ்சு மொழியும் தெரியாது. நான் ஒரு அடிமை வாழ்க்கையை வாழ்ந்தேன். ஆனால் எங்கள் அப்பா நான் பெரிய படிப்பு படிக்கிறேங்கிற ஆனந்தத்தில் மிதந்துக்கிட்டு இருந்தார் அங்கே ஊரில். என்னுடைய சின்னம்மா கடிதத்தில் என்ன எழுதுவார்னு எனக்கு தெரியாது. ஆனால் அப்பா எனக்கு எழுதும் கடிதத்தில் நல்லா படி, அடுத்த பரீட்சையிலையும் முத ஆளாக நீ வரணும் அப்படின்னு எழுதியிருப்பார். சின்னம்மாவுக்கு இன்னொரு குழந்தை பிறந்தது. என்னுடைய பல பிறந்த நாட்கள் வந்துட்டு போச்சு. ஆனால் ஏன் அது ஒருத்திக்கு மட்டும்தான் தெரியும். யாருமே எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து பாடலை. ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் தூங்கின பிறகு நான் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று என்னையே பார்த்தேன். நான் இளம் குமரியாக நின்னது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. என்னை பார்த்துக்கிட்டு நெடுநேரம் நின்றுக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு மாலை சின்னம்மா அடித்ததில் கை விரல்கள் பதிந்த அடையாளம் கண்ணாடியில் தெரிஞ்சது. என் வீட்டு தரை விரிப்பை பாதி சுருட்டியபடி விட்டுட்டேன். அதை மறுபடியும் விரிக்க மறந்துட்டேன். அதுக்கான தண்டனை தான் என் கன்னத்தில் பதிஞ்சிருந்தது. என் நிலையை, நான் இப்போ இருக்கிற நிலைமையை எண்ணி பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. சின்னம்மா கிட்ட விலை மதிக்க முடியாத பொருள் ஒன்று இருந்தது. படிக கண்ணாடியால் செய்த 7 காம்புகள் கொண்ட மெழுகுத்தறி தண்டு, மெழுகுத்தறிகள் வைக்கிற தண்டு. அதை நான் தொடச்சிக்கிட்டு இருக்கும்போது கை தவறி கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. என்னுடைய சின்னம்மா எங்கேருந்தோ சத்தம் போட்டுக்கிட்டே வந்தாங்க. உடச்சிட்டியா உடச்சிட்டியா என்று கத்திக்கொண்டே கையை ஓங்கியபடி ஓடி வந்தார். அன்னைக்கு எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. நான் 18 வயது யுவதி, இளம்பெண். கைகளை இடுப்பில் வச்சுக்கிட்டு அவரை நேருக்கு நேர் பார்த்து, அதுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படியே நின்னார். முகத்தில் முதல் தடவையாக ஒரு பயம் தெரிஞ்சது. புகைப்படம் எடுக்க மெதுவாக பின்னுக்கு போகிறது மாதிரி பின்னாடி நகர்ந்து போனார். தரையில் இருந்து விளையாடிய கை குழந்தைய சட்டுன்னு இடுப்பில் தூக்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டார். அன்னைக்கு உடஞ்ச கண்ணாடி சில்லுகளை நான் கூட்டி அழலை, அப்படியே போய் படுத்துட்டேன். என் வாழ்நாளில் அதுவே ஒரு நீண்ட இரவு என்று சொல்லலாம். அடுத்த நாள் அதிகாலை பஸ் கட்டணத்துக்கு வேண்டிய பணத்தை மட்டும் திருடிக்கிட்டு டொரண்டோவுக்கு பஸ் பிடிச்சிட்டேன். டொரண்டோவில் சந்தோஷமாக இருந்தீங்களா? டொரண்டோ வந்து இறங்கிய அன்னைக்கு தான் வசந்தம் தொடங்கி இருந்தது. வானம் தொடக்கூடிய தூரத்தில் தெரிஞ்சது. மரங்கள் துளிர்ச்சு புது ஆரம்பத்தை ஞாபகப்படுத்துச்சு. என்னுடைய மனசு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு தொழிற்சாலையில் உடைகளில் பொத்தான் தைக்கும் வேலை கிடைச்சது. மிகவும் சுதந்திரமாக இருந்தேன். அங்கே வேலை செஞ்ச ஒருவரை கல்யாணம் முடித்தேன். ஒரு பையன் பிறந்தான். எல்லாம் நல்லாவே போச்சு. திடீர்னு ஒரு நாள் என் கணவர் உணவகம் ஒன்று திறக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொன்னார். சேமிப்பில் வச்சுருந்த அவ்வளோ பணத்தையும் போட்டு ஒரு கிரேக்க உணவகத்தை தொடங்கினோம். ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அது லாபத்தில் ஓடிச்சு. ஆனால் என்னுடைய கணவர் இறந்தபோது நான் அதை நட்டத்துக்கு விற்க நேர்ந்தது. நீங்கள் உங்கள் சின்னம்மாவை பிறகு பார்க்கவே இல்லையா? நான் மோன்ட்ரியலில் போய் இறங்கிய அன்னைக்கு சின்னம்மா என் நாடியை பிடித்து இங்கேயும் அங்கேயும் திருப்பி ஒவ்வொரு கோணத்துலையும் என்னை உத்து பார்த்தாரு. நான் நினச்சேன் சின்னம்மா என் மேலே அன்பு காட்டுறாருன்னு. அது அப்படி இல்லை, அவர் என் விலையை தீர்மானிக்கிறாரு அப்படின்னு இப்போ தோணுது. என்னிடம் இருந்து எவ்வளவு வேலை வாங்கலாங்கிறத பற்றி தான் அவர் கவலைப்பட்டார். எத்தனை கொடூரமாக என்னை அவர் நடத்தி இருந்தாலும் அவர் சொன்ன ஒரு வாசகத்தை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. நீ எதுக்காக படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு அலையிற? தொடப்பக்கட்டையோடு நிற்கும்போது நீ நல்லா அழகாக தானே தெரிகிற. இதுதான் சின்னம்மா. இறக்கும் வரைக்கும் என் அப்பாவுக்கு நான் ஏமாற்றப்பட்டது தெரியாது. டொரண்டோ வந்த பிறகு நான் எழுதித்தான் அம்மாவுக்கே தெரியும். அவர் சின்னம்மாவை மன்னிக்கவே இல்லை. ஆனால் நான் மன்னிச்சிட்டேன். ஆனால் அந்த காயம் இன்னும் ஆறாமலே இருக்குது. எங்கள் நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, சப்பாத்து செருப்பு விற்கிறவன் முழங்காலில் உட்கார்ந்து தான் ஆகணும். வேலைக்காரியாக என்னை சின்னம்மா ஆக்கின பிறகும் நான் அவருடைய கட்டளையை நிறைவேற்றாமல் இருக்க முடியுமா? சின்னம்மா தன்னை பெரிய அழகின்னு நினச்சிட்டு இருந்தார். அப்படி இல்லை. அவர் தண்ணியில் ஊற வச்சது மாதிரி ஊதி போய் இருப்பார். ஆனால் திறமையான எஜமானி. அவர் கண்களில் பூச்சியின் கண்கள் போல அவர் கண்கள் சுரண்டுக்கிட்டே இருக்கும். என்னுடைய வேலைகளில் குறை கண்டபடியே இருப்பது தான் அவருடைய பொழுதுபோக்கு. தவறு செஞ்சால் வசவு கிடைக்கும். என்னிடம் சாதாரணமாக கிரேக்க மொழியில் பேசுவார். ஆனால் திட்டும்போது ஆங்கிலத்துக்கு மாறிடுவார். நான் ஆங்கிலம் கற்றுக்கிட்டதும் அப்படித்தான். உங்களுக்கு மகன் இருக்கிறான் இல்லவா அப்படின்னு நான் கேட்டேன். நான் படிக்க முடியாத பெரிய படிப்பை என் மகன் படிப்பான்னு நினச்சேன். ஆனால் அவன் பள்ளிக்கூட படிப்பை கூட முடிக்கலை. 10 நாள் பழக்கமான ஒரு பொண்ணை எனக்கு தெரியாமல் மனம் முடிச்சுட்டு போயிட்டான். அந்த பொண்ணு சிரிக்கும்போது கூட சிகரெட் புகை வெளியே வரும். அவளை கூட்டிகிட்டு அவன் அமெரிக்காவினுடைய ஐடஹோ மாநிலத்துக்கு போயிட்டான். ஏன் அங்கே போனான்னு என்ன காரணத்தை யாராவது கேட்டால் சிரிப்பாங்க. அங்கே தான் வாத்து சுடலாங்கிறான். ஏர்னஸ்ட் ஹெமிங்வே என்ற எழுத்தாளர் வாத்து சுட்ட மாநிலமாக அது. நான் ஒரு வாத்திலும் கீழாகிவிட்டேன். தாயை விட்டு ஒரு மகன் பிரிவதற்கு இது நல்ல காரணமா சொல்லுங்க? என்னோட ஒருவித எந்த தொடர்பும் அவனுக்கு கிடையாது. ஆனால் எனக்கு யாருமே இல்லை. நான் தனியாக தான் இருக்கிறேன். அடிக்கடி என் அப்பாவை நினச்சிக்கிடுவேன். ஊரில் 5 கால் மனிதன் அவரை எல்லாரும் கேலி செஞ்ச போது அவர் பொருட்படுத்தினதில்லை, சோர்ந்து போனதும் இல்லை. ஒரு நாள் குதிரையில் அமர்ந்தபடியே அவர் இறந்து போயிட்டார். ஒரு கால் மட்டுமே இருந்தாலும் அவர் அயராமல் உழைச்சார். ஆனால் எனக்கு 2 கால் இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் அந்த அம்மா மெல்ல சிரித்தாங்க.
ஹெலன் என்ற அருமையான பெயர் சூட்டப்பட்ட கிரேக்க பெண் சட்டுன்னு எழுந்து நின்று தன்னுடைய ஆடையை தட்டி சரி செஞ்சாங்க. ஒரு காலத்தில் அவர் பேரழகியாக இருந்திருப்பார்னு தான் எனக்கு தோணுச்சு. கடுதாசி காப்பி குவளையை சற்று முன் அவர் சுத்தமாக்கிய குப்பை தொட்டியில் தூக்கி எரிஞ்சாங்க. தொடப்பக்கட்டை, தண்ணீர் பாத்திரம், சோப்பு வாளி, கிருமி நாசினி எல்லாத்தையும் எல்லாம் இருக்கிற வண்டியை தள்ளிக்கிட்டே புறப்பட்டாங்க. புறப்படுறதுக்கு முன்னாடி அவர் கடைசியாக சொன்ன வாசகம் ஒரு சிறுகதையின் முடிவுக்குரிய லட்சணத்தோடு வெளிவந்தது. நான் 13 வயசில் தொடப்பத்தை கையில் எடுத்து சுத்தம் செஞ்சேன். இன்றைக்கி 55 வயசுலேயும் அதையே செய்கிறேன், இன்னும் மோசமாக அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நின்று யோசிச்சார். தொடப்பக்கட்டையோடு இருக்கும்போது நான் அழகாகத்தான் இருக்கிறேன் இல்லையா? அவ்வளவுதான் கதை. இனி அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.